Hello friends, welcome to Adda247 Tamil. நான் உங்கள் ஆஷிக். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக கேரளாவுடைய பெயரை கேரளம் அப்படின்னு மாற்றுறதுக்காக ஒரு ப்ரொபோசல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ எதுக்காக இந்த பேரை மாற்றுறாங்க, ப்ளஸ் ஒரு மாநிலத்துடைய பெயரை மாற்றணும் அப்படின்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர், நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனில் எந்தெந்த விஷயங்கள்லாம் மாற்றணும் அப்படிங்கிற A to Z detail வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வர பாருங்கள். வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ கேரளா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, கேரளாவுடைய சட்டமன்றத்தில் வந்து ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, கேரளா அப்படிங்கிற பெயரை கேரளம். ஸோ இப்போ இங்கிலீஷில் வந்து கேரளா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அது வந்து இனிமேல் கேரளம் அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொபோசல் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இதோட பேக்ரவுண்டை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் 9, 2023, ஸோ ஆகஸ்ட் 9, 2023 கேரளாவுடைய அசம்பிளி என்ன பண்ணாங்கன்னா ஒரு ரெசல்யூஷன் வந்து பாஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி கேரளாவுடைய பெயரை கேரளம்னு மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணாங்க. பாஸ் பண்ணி அந்த ரெசல்யூஷனை யாருக்கு அனுப்பிச்சாங்க அப்படின்னா ஹோம் மினிஸ்ட்ரி. ஸோ உள்துறை அமைச்சகம் இருக்காங்கல்ல, home ministry. So home ministry உள்துறை அமைச்சருக்கு வந்து அனுப்பிச்சாங்க. ஆனால் உள்துறை அமைச்சர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, ஏற்கனவே இந்த ஆகஸ்ட் 9, 2023 பாஸ் பண்ண ரெசல்யூஷன்ல ஒரு சில டெக்னிக்கல் இஷ்யூ இருக்கு. ஸோ அந்த விஷயத்தெல்லாம் மாத்துங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மாத்திருக்காங்க. ஸோ அந்த earlier resolution did not included. So earlier resolution என்ன இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8th schedule. So 8th ஷெடியூலில் தான் பார்த்தீங்கன்னா 8வது அட்டவணையில் மாநிலங்களுடைய பெயர்கள் எல்லாமே இருக்கும். மொத்தம் 22 அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் இருக்கும். ஸோ அந்த 22 அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள்லையும் கேரளாவுடைய பேரை கேரளம் அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புது ரெசல்யூஷன் கொண்டு வந்திருக்காங்க, சரிங்களா? ஸோ இதான் வந்து இதோடைய பேக்ரவுண்டு. ஸோ இப்போ கேரளத்துடைய அந்த பெயர் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ கேரளத்துடைய சொற்பிறழ்வு, ஸோ இந்த என்டமாலஜின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பேர் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஹிஸ்டரியில அசோகாவுடைய கல்வெட்டு, ஸோ அசோகாவுடைய எடிக்ட் 2, ஸோ அசோகாவுடைய இரண்டாம் கல்வெட்டுல பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவுடைய பெயரை எப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா கேரள புத்ரா. கேரளாவை அந்த ரீஜன் எப்படி மென்ஷன் பண்ணியிருக்காரு அசோகா கேரளா புத்ரா அப்படிங்கிற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா சன் ஆஃப் கேரளா. ஸோ கேரளாவின் புதல்வர்கள் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். கேரளா புத்ரா அப்படிங்கிற மாதிரி அசோகா மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கேரளா புத்ரா அப்படிங்கிறது எதிலிருந்து மருவி வந்த வார்த்தை அப்படின்னா சேரா. ஸோ மூவேந்தர்கள்ல கேரளா ஆண்டது யாரு? சேரர்கள் ஆண்டாங்கல்ல. ஸோ அந்த சேரா அப்படிங்கிறதுல இருந்தா வந்து கேரளா அப்படிங்கிறது வந்துச்சுன்னு சொல்லிட்டு நிறைய ஆய்வாளர்கள் வந்து சொல்றாங்க, சரிங்களா? ஸோ இப்போ இந்த கேரளா அப்படிங்கிற மாநிலம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிற மாதிரி பார்த்தலாம். ஸோ இந்தியா சுதந்திரம் அடையும் போது கேரளா அப்படிங்கிற ஒரு மாநிலம் தனியாக கிடையாது, ஓகேங்களா? ஸோ கேரளாவில் இப்போ இருக்க கேரளாவில் சில பகுதிகள் பார்த்தீங்க அப்படின்னா திருவிதாங்கூர் சமஸ்தானம் சொல்லிட்டு தனியாக இருக்குது. அதே மாதிரி சில பகுதிகள் வந்து நம்மளுடைய மெட்ராஸோடைய மாகாணத்தில் இருக்குது. இன்னும் சில பகுதிகள் பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகாவுடைய பகுதியாக வந்து தனித்தனியாக இருக்குது, சரிங்களா? ஸோ அப்போ இந்த கேரளா அப்படிங்கிற ஒரு மாநிலம் எப்படி உருவாச்சுன்னா, நம்ம சுதந்திர போராட்டம் நடக்க 1920ல, 1920லயே ஐயன்காளி அப்படிங்கிறத என்ன பண்றாருன்னா முதல் முதல்ல கேரளா மக்களுக்கு, மலையாளம் பேசக்கூடிய மக்களுக்கு தனியா ஒரு மாநிலம் வேணும் அப்படிங்கிறத வந்து கேட்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா 1949 என்ன பண்றாங்க அப்படின்னா formation of Travancore Cochin. So Travancore Cochin அப்படிங்கிற ரெண்டு சமஸ்தானத்தை ஒன்னா இது பண்ணி ஒரு ஏரியா வந்து ஃபார்ம் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ திருவாங்கூர் கொச்சின் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபார்ம் பண்றாங்க. ஸோ அதுக்கடுத்து 1956 என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாவை இந்தியாவை மொழி வாரியா மறுசீரமைப்பு பண்றாங்க. ஸோ அது எதை பேஸ் பண்ணி மறுசீரமைப்பு பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா linguistic lines Fazal Ali committee. So அந்த ஃபசல் அலி கமிட்டி தான் என்ன பண்றாரு, கேரளாவை தனியாக ஒரு மாநிலமாக கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஃபசல் அலி கமிட்டி தான் ரெக்கமெண்டேஷன் பண்றாரு. ஸோ அவருடைய ரெக்கமெண்டேஷன் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த திருவிதாங்கூர், அதுக்கப்புறமா சென்னையில இருந்து சில பகுதிகள், மெட்ராஸ்ல இருந்து சில பகுதிகள், ஓகேங்களா? ஸோ மெட்ராஸ்ல இருந்து சில பகுதிகள், அதுக்கப்புறமா கர்நாடகால இருந்து கண்ணூர். ஸோ அந்த கண்ணூர் அப்படிங்கிற பகுதி வந்து ஸ்டார்டிங்ல கர்நாடகால தான் இருந்துச்சு. ஸோ அந்த பகுதிகள், இந்த பகுதிகள்லாம் சேர்த்து கேரளா அப்படிங்கிற புதுசா ஒரு மாநிலத்தை உருவாக்கலாம் அப்படிங்கிறத பரிந்துரை கொடுத்தது யாரு? ஃபசல் அலி. அந்த கமிட்டி மூலியமா தான் வந்து பரிந்துரை கொடுக்குறாங்க. ஸோ அப்போ கேரளா அப்படிங்கிற மாநிலம் முதல் முதல் எப்போ உருவாக்குறாங்க அப்படின்னா நவம்பர் 1 1956. ஸோ நவம்பர் 1 1956 தான் கேரளா அப்படிங்கிற ஒரு மாநிலமே வந்து பிறக்குது. ஸோ அதுல இருந்து கேரளாவுடைய பேர் என்ன? கேரளான்னு தான் இருக்கு. ஸோ இப்போ அந்த பெயரை கேரளம் அப்படின்னு மாத்துறதுக்காக ப்ரொபோசல் வந்து கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ இந்தியாவில ஒரு மாநிலத்துடைய பெயரை மாத்தணும் அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க யாருக்கு அதிகாரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்துக்கு. ஸோ நம்மளுடைய பார்லிமெண்ட்டுக்கு அதிகாரம் இருக்கு. ஸோ நம்மளுடைய பாராளுமன்றத்துக்கு தான் அதிகாரம் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுடைய அரசியலமைப்பை பொறுத்தவரை ஒரு மாநிலத்துடைய பெயரை மாத்துறதுக்கு யாருக்கு தான் அதிகாரம் கொடுத்துருக்காங்கன்னா பாராளுமன்றத்துக்கு தான் அதிகாரம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எந்த ஆர்டிக்கிள்ல சொல்லியிருக்காங்கன்னா ஆர்டிக்கிள் 3. ஸோ ஆர்டிக்கிள் 3ல இதை பத்தி பேசியிருக்காங்க. ஸோ ஆர்டிக்கிள் 3ல இதை பத்தி பேசியிருக்காங்க. ஸோ இதுல பாராளுமன்றத்துக்கு எது எதுக்கெல்லாம் அதிகாரம் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு மாநிலத்தை ரெண்டா பிரிக்கிறதுக்காக. ஓகேங்களா? ஸோ ஒரு மாநிலம் இருக்கு அப்படின்னா அதை டிவைட் பண்றதுக்காக ஒரு மாநிலத்தை ரெண்டா பிரிக்கலாம், அப்படி இல்லைன்னா யுனைட் பண்ணலாம். ஸோ ரெண்டு மாநிலத்தை சேர்த்து ஒன்னா ஆக்குறதுக்கும் அதிகாரம் கொடுக்குறாங்க. அப்படி இல்லைன்னா பவுண்டரியை, ஒரு மாநிலத்துடைய எல்லையை இன்க்ரீஸ் பண்றதுக்கும் அதிகாரம் இருக்கு, அதே மாதிரி எல்லையை டிக்ரீஸ் பண்றதுக்கும் அதிகாரம் இருக்கு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாலாவதா நேம் சேஞ்ச், ஒரு மாநிலத்துடைய பெயரை மாத்தணும். இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே ஒரு மாநிலத்தை ரெண்டா பிரிக்கணும், இல்லை ரெண்டு மாநிலத்தை ஒன்றா சேர்க்கணும், இல்லை ஒரு மாநிலத்தோடைய எல்லையை இன்க்ரீஸ் பண்ணணும், இல்லை ஒரு மாநிலத்தோடைய எல்லையை வந்து டிக்ரீஸ் பண்ணணும், இல்லை ஒரு மாநிலத்துடைய பேரில் மாற்றம் கொண்டு வரணும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே யாருக்கு தான் அதிகாரம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்துக்கு தான் நம்மளுடைய அரசியலமைப்பு இந்த ஆர்டிக்கிள் 3 மூலியமா அதிகாரம் கொடுத்துருக்கு. அப்போ இப்போ இந்த கேரளாவுடைய கேஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா கேரளா என்ன பண்ணிருக்காங்க, ஜஸ்ட் வந்து கேரளாவுடைய பேரை கேரளமா மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு நோட்டிபிகேஷன் கொடுத்துருக்காங்க. கேரளாவுடைய சட்டமன்றத்தில் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி என்ன பண்ணிருக்காங்க, மத்திய அரசாங்கத்துக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ மத்திய அரசாங்கத்தில் ஸோ ஒன்று மத்திய அரசாங்கமாக முடிவு பண்ணி இந்த ப்ராசஸ்ல பண்ணனாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இப்போதோ மாநிலத்துக்கு என்ன தேவை, மாநிலத்தோட பேரை மாற்றணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா, ஸோ மாநில அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க, மாநிலத்துடைய ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி இருக்குல்ல, ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுவாங்க. ஸோ ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றுவாங்க. ஸோ தீர்மானம் என்ன, இந்த மாதிரி கேரளாவுடைய பேரை கேரளாம்னு மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் நிறைவேற்றுவாங்க. ஸோ அந்த தீர்மானத்தை யாருக்கு அனுப்புவாங்க அப்படின்னா ஹோம் மினிஸ்ட்ரி, உள்துறை அமைச்சகம் இருக்குல்ல, ஸோ ஹோம் மினிஸ்ட்ரி உள்துறை அமைச்சருக்கு வந்து அனுப்புவாங்க. ஸோ உள்துறை அமைச்சகம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பேர் ஓகேவா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்டை, போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டை, ரயில்வே, இந்த மாதிரி கம்யூனிகேஷன் சம்பந்தமான சில முக்கியமான டிபார்ட்மெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்க வந்து முடிவெடுப்பாங்க. ஸோ ஒன்ஸ் முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னா மறுபடியும் என்ன பண்ணணும், பாராளுமன்றத்தில் பில்லு பாஸ் பண்ணணும். ஸோ பாராளுமன்றத்தில் மசோதா தாக்கல் செய்ய வேண்டும். ஸோ அந்த மசோதா பாராளுமன்றத்தில் பாஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த பெயர் வந்து மாற்றம் செய்யப்படும். சரிங்களா? ஸோ அப்போ அந்த பாராளுமன்றத்தில் இந்த மாதிரி இந்த விஷயம் ஆர்டிகல் 3 சம்பந்தமா டிவைட் பண்றதுக்கோ, இல்லை யூனைட் பண்றதுக்கோ, பவுண்டரி சேஞ்ச் பண்றதுக்கோ, நேம் சேஞ்ச் பண்றதுக்கோ பாராளுமன்றத்தில் ஒரு மசோதா பாஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், பிரசிடென்டோடைய ரெக்கமெண்டேஷன் தேவை. பிரசிடென்டோடைய ரெக்கமெண்டேஷன், பிரசிடென்டோடைய பரிந்துரை தேவை. ஸோ பிரசிடென்ட் பரிந்துரை பண்ணதுக்கு அப்புறம் மட்டும் தான் என்ன பண்ண முடியும், இந்த மசோதா பாராளுமன்றத்தில் ஏற்ற முடியும். சரிங்களா? ஸோ பிரசிடென்ட் என்ன பண்ணுவார், பாராளுமன்றத்துக்கு இந்த மசோதா பரிந்துரை பண்ணுவார். ஸோ அதே மாதிரி பிரசிடென்ட் இன்னொரு ஒரு விஷயம் என்ன பண்ணுவார் அப்படின்னா இந்த ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி இருக்குல்ல, ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி கிட்டையும் திரும்ப ஒரு ஒப்பீனியன் கேட்பாரு. இந்த மாதிரி உங்களுடைய மாநிலத்தோட பேரை மாற்ற போறோம், இல்லை உங்க மாநிலத்தை ரெண்டா பிரிக்க போறோம், அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு கருத்து கேட்பாரு. ஸோ மாநிலம் வந்து என்ன கருத்து வேணாலும் சொல்லலாம், ஓகேன்னு சொல்லலாம், இல்லை நோன்னு சொல்லலாம். ஸோ என்ன சொன்னாலுமே வந்து பிரசிடென்ட்டும் பாராளுமன்றமும் என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான். ஸோ ஒன்ஸ் வந்து பாராளுமன்றம் பிரசிடென்டோட ரெக்கமெண்டேஷனுக்கு அப்புறமா பில்லு பாஸ் பண்ணி அந்த பில்லு பாஸ் ஆயிருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, இந்த மாநிலத்துடைய நேமை மாத்துறதோ இல்லை பவுண்டரியை சேஞ்ச் பண்றதோ எது வேணாலும் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி மாநிலத்துடைய பெயரில் மாற்றம் பண்ணாங்க அப்படின்னா நம்மளுடைய அரசியல் அமைப்புல சில விஷயத்துல மாற்றம் பண்ணணும். ஸோ முக்கியமா நம்ம ஷெட்யூல்ஸ் படிச்சிருப்பீங்களா, அட்டவணைகள், ஷெட்யூல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஷெட்யூல்ஸ்ல ரெண்டு ஷெட்யூல்ல மாற்றம் கொண்டு வர வேண்டும். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முதல் அட்டவணை. ஓகேங்களா? ஸோ முதல் அட்டவணை, இந்த முதல் அட்டவணையில ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் எதை பத்தி பேசியிருப்பாங்க அப்படின்னா நேமை பத்தி. ஸோ இந்தியாவுடைய நேம், அதுக்கப்புறம் இந்தியாவில் என்னென்ன ஸ்டேட்ஸ் இருக்கு, அதோட நேம் என்ன அப்படிங்கிற அந்த பேர்களை பத்தி தான் என்ன பண்ணியிருப்பாங்க இந்த முதலாம் அட்டவணையில பேசியிருப்பாங்க. அப்போ ஒன்ஸ் வந்து இந்தியாவுடைய ஸ்டேட் ரெண்டா பிரிச்சாலோ இல்லை பேர் மாற்றம் பண்ணாலோ என்ன ஆர்டிகல் 3ல என்ன பண்ணாலும் என்ன பண்ணணும், இந்த ஃபர்ஸ்ட் ஷெட்யூல்ல மாற்றம் பண்ணணும். உதாரணமா இப்போ கேரளாவுடைய நேமை கேரளான்னு மாத்திட்டாங்கன்னா ஒரிஜினல் இந்த ஃபர்ஸ்ட் ஷெட்யூல்ல கேரளாவுடைய பேர் என்னன்னு இருக்கும், கேரளான்னு தான் இருக்கும். ஸோ அதை என்ன பண்ணணும், மறுபடியும் கேரளான்னு சொல்லிட்டு மாத்தணும். அதுக்கப்புறமா இன்னொரு முக்கியமான அமெண்ட்மெண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஷெட்யூல்.
நான்காம் அட்டவணையில மாற்றம் கொண்டு வரணும். ஸோ இந்த ஃபோர்த் ஷெட்யூல் என்ன எதுக்காக உள்ளது அப்படின்னா ராஜ்யசபா சீட். ஸோ எந்தெந்த மாநிலங்களுக்கு எத்தனை ராஜ்யசபா சீட் அப்படிங்கிறத இந்த ஃபோர்த் ஷெட்யூல்ல சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ அந்த ஃபோர்த் ஷெட்யூல்லையும் வந்து மாற்றம் கொண்டு வர வேண்டும். சரிங்களா? ஸோ அப்போ ஒரு மாநிலத்தில் அந்த ஆர்டிகல் 3 யூஸ் பண்ணி என்ன பண்ணணும், இந்த ரெண்டு ஷெட்யூல்லையும் மாற்றம் கொண்டு வர வேண்டும். ஸோ அப்போ இந்த ரெண்டு ஷெட்யூல்ல மாற்றம் கொண்டு வரதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணணும். நம்மளுடைய அரசியல் அமைப்பை அமெண்ட்மெண்ட் பண்ணி தான் என்ன பண்ண முடியும், இந்த ரெண்டையும் வந்து மாற்றம் கொண்டு வர முடியும். ஸோ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கேரளா மாதிரியே வந்து வெஸ்ட் பெங்காலும் என்ன பண்ணாங்கன்னா அவங்களோட பேர் வந்து பங்களான்னு மாத்துறதுக்காக ரிக்வெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஒடிசா என்ன பண்ணிருப்பாங்கன்னா அவங்களோட பேரை ஒரியா அப்படிங்கிற மாதிரி மாத்திருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்டேட்ஸ் வந்து அதே மாதிரி உத்தராஞ்சல் இருந்ததை உத்தரகாண்டர் மாத்திருக்காங்க. அந்த மாதிரி நிறைய ஸ்டேட்ஸோட பேர் வந்து மாத்திருக்காங்க. பட் ஸ்டேட்ஸோட பேரை மாத்தினாங்க அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் ஷெட்யூல்லையும் ஃபோர்த் ஷெட்யூல்லையும் என்ன பண்ணணும், மாற்றம் வந்து கொண்டு வர வேண்டும். சரிங்களா? ஸோ இதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த பேசிக்கான கான்செப்ட் மட்டும் ஆர்டிகல் 3னா என்ன அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த கான்செப்ட் வந்து ரொம்ப ஈஸி. சரிங்களா? ஸோ ஆர்டிகல் 1ல இருந்து ஆர்டிகல் 4 வரை உள்ள ஆர்டிகல்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆர்டிகல். ஸோ இது வந்து கொஞ்சம் தெளிவாக வந்து படிச்சுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு அந்த சந்தேகத்தை கிளியர் பண்றேன். ஸோ வேற ஏதாச்சும் டாபிக்ஸ் வந்து உங்களுக்கு வீடியோ வேணாலும் கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் Adda247.